தமிழ்நாட்டில் ஜனநாயக சிந்தனையோடு ஒரு தலித் அரசியல் கேள்விகளை எழுப்புவது பெரியாரிய சிந்தனையாளர்களுக்கும் திராவிட சிந்தனையாளர்களுக்கும் பெரும் கோபத்தை ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ள இயக்குநர் gopi nainar அறம் படத்திற்காக தனக்கு வழங்கிய பெரியார் விருதை திருப்பி அளிப்பதாக தெரிவித்துள்ளது சமூக ஆர்வலர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். இயக்குநர் gopi nainar நடிகை நயன்தாராவை வைத்து அறம் படத்தை இயக்கினார். இந்த படம் வெளியாகி வெற்றியடைந்த நிலையில் இயக்குநர் gopi nainar மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். அந்த படத்திற்காக அவருக்கு பெரியார் விருதும் வழங்கப்பட்டது. அதையடுத்து நடிகர் ஜெய் நடிப்பில் கருப்பர் நகரம் படத்தை உருவாக்கினார். ஆனால் அப்படம் இப்போது வரை வெளியாகவில்லை. தற்போது அவர் வெற்றிமாறன் தயாரிப்பில் மனுஷி என்ற படத்தை இயக்கியுள்ளார். இவர் அண்மையில் அளித்த நேர்காணல் ஒன்றில் திமுக அரசுக்கு ஆதரவாக செயல்படும் மதிவதனி போன்றவர்கள் மக்கள் பிரச்சினைக்கு முன்வருவது இல்லை என்று விமர்சனம் செய்திருந்தார். திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி மீதான விமர்சனத்திற்கு பிறகு அவருக்கு ஆதரவாகவும் கோபி நயினாருக்கு எதிராகவும் திமுக ஆதரவாளர்கள் இணையத்தில் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் அறம் படத்திற்காக தனக்கு அளித்த பெரியார் விருதை திருப்பி அளிப்பதாக gopi nainar கூறியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தலித் மக்களுக்கு குடிமனை கேட்டும் அவர்களின் வாழ்நிலங்களில் மண் அள்ளுவதை தடுக்க கோரியும் போராடியதற்காக பெரியாரிய சிந்தனையாளர்களால் தான் மிகவும் கேவலமாக பொதுவெளியில் இழிவுபடுத்தப்படுவதாக வேதனை தெரிவித்துள்ளார். தன்னை ஜனநாயக அமைப்பு என்று கூறிக்கொள்கின்ற ஒரு அமைப்பை எதிர்த்து ஜனநாயக முறையில் கேள்வி எழுப்பினால் சர்வாதிகார மனநிலையோடு அது தன்னை எதிர்கொள்வதாகவும், இத்தகைய சூழலில் இந்த சர்வாதிகார மனநிலை கொண்டவர்களின் மத்தியில் வாழ்வதற்கே தனக்கு அச்சமூட்டுவதாகவும் வருத்தம் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் தலித் மக்களின் நிலை இதுதான் என்று நம்புவதாக கூறியுள்ள அவர், தமிழ்நாட்டில் ஒரு தலித் ஒரு ஜனநாயக சிந்தனையோடு அரசியல் கேள்விகளை எழுப்புவது பெரியாரிய சிந்தனையாளர்களுக்கு திராவிட சிந்தனையாளர்களுக்கும் பெரிய கோபத்தை ஏற்படுத்துவதாகவும், இது ஒரு சர்வாதிகார போக்கின் மனநிலை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழலில் இன்று கடுமையாக அவமதிக்கப்படும் நான் எதிர்காலத்தில் இவர்களால் கொல்லப்படவும் நேரிடலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா முழுக்க நடக்கின்ற அறிவுஜீவிகள், சமூக செயல்பாட்டாளர்கள், கலைஞர்கள் மீது நடந்த படுகொலைக்கும் எதிர்காலத்தில் தனக்கு நிகழப்போகும் படுகொலைக்கும் பெரிய வேறுபாடு இல்லை என்றும் கூறியுள்ளார். நான் அறம் என்கிற திரைப்படத்தை இயக்கியதாக சுட்டிக்காட்டியுள்ள அவர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு துயரமென்றால் இந்த அரசு எதுவும் செய்யாது என்பதே அந்த திரைப்படத்தின் கருத்து என்றும் கூறியுள்ளார்.
அதற்காக திராவிடர் கழகம் தன்னை பாராட்டி தந்தை பெரியார் விருதை வழங்கியதாக சுட்டிக்காட்டியுள்ளார். நிகழ்காலத்தில் ஒடுக்கப்பட்ட தலித் மக்களின் போராட்டங்களை முன்னெடுக்கும் போது இந்த செயல் என்னை அவமானப்படுத்துவதாகவும், அறம் என்ற கதைக்கு விருது வழங்கி கொண்டாடிய திராவிடர் கழகம் நிஜ வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் போது தன்னை இந்த சமூகத்தின் எதிரியாக சித்தரிப்பதாக வேதனையுடன் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற காரணங்களுக்காக அறம் திரைப்படத்திற்காக திராவிடர் கழகம் எனக்கு வழங்கிய பெரியார் விருதை பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் ஆகியோரின் போராட்ட உணர்வோடு திருப்பி அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். வன்னியர்கள் குறித்து gopi nainar தூண்டிவிடும் வகையில் பேசியதாக அவருக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் இயக்குனர் mohan g தனது பேச்சுக்காக gopi nainar மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பகிரங்கமாக வீடியோ வெளியிட்டுள்ளார்.
லெனின், கார்ல் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார்னு தொடர்ந்து அவங்கள நான் படிக்கிறேன், அவங்க சார்ந்து பேசுகிறேன், தலித் அரசியல் பேசுகிறேன், தலித் மக்கள் விடுதலைக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு வர நீங்கள் வட தமிழ்நாட்டில் இணக்கமாக இருக்கிற இன்னொரு சாதி, அதாவது வன்னியர் மக்களை பற்றி அவ்வளோ இழிவாக அந்த ஆடியோவில் பேசியிருக்கிறதும், ஒன்றா இருக்க மக்களை வந்து நீ அவங்களுக்கு எதிராக என்ன பண்ணிட்டேன்னு தூண்டி விடும் விதமாகவும் அந்த ஆடியோ இருந்தது. ஸோ இதுக்கு நீங்கள் ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும் இயக்குனர் gopi nainar அவர்களே. அது நீங்கள் பேசின ஆடியோ இல்லைன்னா அது உங்களோட ஆடியோ இல்லை, அது நான் பேசலை அப்படின்னு தெளிவாக சொல்லுங்கள். இல்லை நீங்கள் தான் பேசியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான மன்னிப்பை நீங்கள் கேட்டே ஆகணும். அதே சமூக வலைத்தளங்களில் இது சாதாரண விஷயமா கடந்து போகிற முடியாது. என்னென்னா அது தெளிவாக நீ அவங்கள போய் என்னடா பண்ண அப்படின்னு நீங்கள் தூண்டி விடுற விதமாக தான் இருக்குது. அதை நீங்கள் உங்கள் சக கட்சிக்காரங்கிட்ட தான் பேசியிருக்கீங்க. ஸோ இது மிகவும் கண்டி கண்டிக்கத்தக்க விஷயம். இது குறித்த ஒரு விளக்கம் ஒருவேளை நீங்கள் பேசியிருந்தால் அதற்கான மன்னிப்பும் கேட்கணுன்னு இந்த வீடியோ மூலிமா திரு gopi nainar அவர்களுக்கு சொல்லிக்கிறேன்.
இந்த விவகாரம் பூதாகரமாகியுள்ள நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.